பாதங்களில் வசிப்பவள் ஆதிலக்ஷ்மி. நம் பாதம் பிறர் மீது தெரியாமல் பட்டால் சிவ சிவ என கூறி மன்னிப்பு கேட்க வேண்டும். இல்லாவிடில் ஆதிலக்ஷ்மி நம்மை விட்டு விலகி விடுவாள். நம் முழங்கால் பகுதியில் வசிப்பவள் கஜலட்சுமி. காலை நீட்டியபடி புத்தகம் படிப்பதாலும் நெல் அரிசி இவைகளை கால்களால் மிதிப்பதாலும் நம்மை விட்டு கஜலட்சுமி விலகுகிறாள். நம் இடுப்புக்கு கீழ்ப்பகுதியில் வீரியலட்சுமி வசிக்கிறாள். பிறரை நிந்திப்பதன் மூலம் சாபம் பெறுபவர்களை விட்டு இந்த வீரியலட்சுமி விலகுகிறாள். நம் இடது தொடையில் வசிப்பவள் விஜயலட்சுமி. இடது தொடை எப்பொழுதும் மனைவிக்கு சொந்தம். எனவே மனைவியை விடுத்து பிறன்மனை நோக்கினால் இந்த விஜயலட்சுமி விலகி விடுவாள். வலது தொடையில் வசிப்பவள் சந்தான Lakshmi. பெற்றோர்கள் கன்னிகாதானம் செய்யும் போது பெண்ணை வலது தொடையில் அமர வைக்க வேண்டும். இடது தொடையிலோ இரு தொடைகள் இடையே அமர வைத்தால் இந்த சந்தான Lakshmi விலகி விடுவாள். நமது வயிற்று பகுதியில் வசிப்பவள் தானியலட்சுமி. எச்சில் உணவு, ஊசி போன உணவு இவைகளை ஏழைகளுக்கோ பிறருக்கோ கொடுத்தால் தானியலட்சுமி விலகி விடுவாள். நமது நெஞ்சு பகுதியில் வசிப்பவள் தைரியலட்சுமி. நெஞ்சிலே நஞ்சை வைத்து பிறரை குறை கூறி குடும்பத்தை கெடுப்பவர்களை விட்டு தைரியலட்சுமி விலகுகிறாள். நம் கழுத்து பகுதியில் வசிப்பவள் வித்யாலட்சுமி. கழுத்தில் ருத்ராட்சம் அணியாதவனும் பூணூல், தாலி என குடும்ப பாரம்பரிய சின்னத்தை அணியாதவர்களை விட்டு வித்யாலட்சுமி விலகுகிறாள். நம் நெற்றியின் மத்தியில் வசிப்பவள் சௌபாக்கிய Lakshmi. இவள் நம் புருவத்தை சிரைப்பதாலும் மஞ்சள் கலந்த குங்குமம் விட்டு ஸ்டிக்கர் போட்டு வைப்பதாலும் வயிற்றில் குங்குமம் வைக்காமல் இருப்பதாலும் விபூதி நாமம் அணியாவிட்டாலும் நம்மை விட்டு சௌபாக்கிய Lakshmi விலகுகிறாள்.